ஆடுவதை பார்த்துருக்கீங்களா? இங்கே தங்கமயில்லாம் உணவு சாப்பிடுறாங்க. எவ்வளவு அழகாக அன்னம் சாப்பிடுவாங்க தெரியுங்களா? ஒவ்வொரு பிள்ளைகளும் நான் என்னென்னலாம் சொல்லுவேனோ அதெல்லாம் கேட்பாங்க. என் கூடவே சுற்றிட்டு இருப்பாங்க. நானும் அதுங்க கூட பறந்துட்டு இருக்கலான்னு தான் ஆசைப்படுறேன். என் தங்க குழந்தைங்கள பார்த்தீங்களா? அடேங்கப்பா, காலையில் அழகாக அன்னம் சாப்பிடுறாங்க. இதுதான் மக்களே மன மகிழ்வுன்னு சொல்லுறது இதுதான். அடடா, போதுமா இன்னும் வேணுமா? என் தங்க குட்டிங்களுக்கு போதுமா இன்னும் வேணுமா? கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு அது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு போய் குஞ்சுகளுக்கு கூடுகளில் போய் கொடுத்துக்கிட்டு வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு எடுத்துக்கிட்டு போய் கொண்டு கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு இங்கே வரும்போது மீதி உள்ள காக்காயெல்லாம் அன்னம் சாப்பிட்ருமா? அதுக்கப்புறமா ஏதேனும் கொஞ்சம் இருக்கும் பாருங்க, அதை மட்டுமே சாப்பிடுதுங்க. ஆனால் அந்த காக்காவை பார்த்தீங்களா? அந்தா நிற்கிறதுக்கு ஒரு காலு தான் இருக்குது. ஆனால் இப்போ வயிறு நிறைய சாப்பிட்டுட்டுது. ஆனால் அதுவும் குஞ்சுகளுக்கெல்லாம் அன்னம் எடுத்துகிட்டு போச்சுது பார்த்துடுங்க. அப்போது அதுக்கும் குஞ்சுகள்லாம் கூட்டில் இருக்குது. என்ன பார்த்தீங்களா? அதுவாலேயே ஒத்த ஒத்த காலில் நடக்கிறது. அது வயிறு வாய் நிறைய அன்னம் எடுத்துகிட்டு போய் குஞ்சுகளுக்கு கொடுக்க கொண்டு போகிறது. பார்த்தீங்களா பார்த்தீங்களா என் தங்க குட்டிங்களை பாருங்க. அடேங்கப்பா, தங்க மயில். எல்லாரும் தங்க மயிலை பாருங்க.